அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி பௌர்ணமி முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் பார்க்க போகிறோம். கேட்ட பணம் ஒரு மணி நேரத்தில் கிடைப்பதற்காகவும் கேட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவும் இந்த ஒரு மணி நேரத்தில் இருபது ரூபாய் இருந்தால் போதும். இதை வைத்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற வைக்க முடியும். என்ன செய்ய வேண்டும், முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பங்குனி பௌர்ணமி முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது. இந்த நாளன்று முருகனுக்கு வந்து தீபம், எந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னா சுக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஒரு அகல் விளக்கில் நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு சுக்கு துண்டோ அல்லது சுக்குப்பொடி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நெய்வேத்தியமாக வெண்மை நிறம் உள்ள பால் வைங்க. அப்படி இல்லைன்னா சாதம், பச்சரிசி சாதம் வைத்து அதில் நெய் விட்டு நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது மலர்களில் வந்து மல்லிகைப்பூ வைங்க, ரொம்ப சிறப்பானது. ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று வெண்மை நிறமுள்ள பொருள் நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய வேண்டுதல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் நமக்கு நிறைவேறும். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது மனம் அமைதி கிடைக்கும். எடுக்கிற முடிவு நல்லபடியாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது குழப்பங்கள் ரொம்ப இருக்கும். இப்படி செஞ்சால் சரியாகுமா, அப்படி செஞ்சால் சரியாகுமாங்கிறது வந்து குழப்பங்கள் இருக்கும் இருக்கும் பார்த்தீங்களா. அவர்கள் எல்லோருமே பௌர்ணமி தினத்தன்று வழிபாடு செய்யும்போது அந்த குழப்பங்கள் அனைத்துமே தீரும். ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரியான முடிவாக நமக்கு இருக்கும். அதனால் இந்த நாளின்று நீங்கள் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை அன்று பௌர்ணமி வருது. துளசி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. துளசி எடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீர், சுத்தமான தண்ணீரில் துளசியை போட்டு அதில் பச்சை கற்பூரம் துண்டு போட்டு நீங்கள் வந்து murukan படத்திற்கு முன்னாடியோ அல்லது பெருமாள் படத்திற்கு முன்னாடியோ நீங்கள் வச்சிடணும். வைத்தாலே உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா யாருக்காவது நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெருக ஆரம்பிக்கும். அதனால் தானம் செய்வது ரொம்ப நல்லது. எளிமையாக வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது இருபது ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, இருபது ரூபாய் எடுத்துக்கோங்க. இருபது ரூபாய் இல்லாத பட்சத்தில் பத்து ரூபாய் நல்ல ஒரு தாளாக எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நிற பென் அல்லது பார்த்தீங்கன்னா லெட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சை நிற மார்க்கர் எடுப்பது ரொம்ப நல்லது. அதில் நீங்கள் எழுத வேண்டியது என்ன அப்படின்னா நம்பர் எழுதணும். இந்த நம்பர் எதற்காக அப்படின்னா உங்களுக்கு பணம் சேர்வதற்காக, திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுப்பதற்காக இந்த நம்பர் எழுதணும். இதை எப்போது எழுத வேண்டும் அப்படின்னா, நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனை வழிபாடு செஞ்சாலும் இந்த நேரத்தில் நீங்கள் எழுதணும். ஆறு நாற்பத்தி ரெண்டுலேருந்து, அதாவது ஒரு ஆறு நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ஆறே முக்காலேருந்து ஏழு பன்னிரெண்டுக்குள்ளே நீங்கள் எழுதணும். ரொம்ப நல்லது. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் எழுதும்போது உங்களுடைய வேண்டுதல் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் தான் அந்த நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் எழுத வேண்டும். அதாவது ஒரு இருபது ரூபாய் நோட்டில் வந்து இந்த நம்பரை மட்டும் எழுதிக்கோங்க. எந்த நம்பர் அப்படின்னா five two Zero seven four one eight இந்த நம்பர் மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த நம்பரை கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை நீங்கள் எங்கே வைக்க வேண்டும் அப்படின்னா, பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல அந்த பணத்தை கூட சேர்த்து இந்த பணத்தையும் வச்சுடுங்க. இந்த பணத்தை வந்து செலவு பண்ணாதீங்க. அது உங்கள் வீட்டிலே அப்படியே பணம் வைக்கிற பழங்கிற இடத்துல இந்த ரூபா வந்து இருக்கட்டும். இருபது ரூபாய் தாள் எடுப்பது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் பத்து ரூபாய் தாள் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு அதிர்ஷ்டத்தையும் ப்ளஸ் அதிசயத்தையும் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப நமக்கு ஒரு மிராக்கல் நடக்கும். திடீர்னு உங்கள் கைக்கு வந்து லம்பாக ஒரு அமௌண்ட்டு கூட கிடைக்கும். மிக மிக சக்தி வாய்ந்தது. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணம் நமக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி அன்று இதை நீங்கள் பயன்படுத்தும் போது. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் கைகளையும் இந்த நம்பர் நீங்கள் எழுதிக்கிடணும். அதாவது நம்ம கையில் வந்து எங்கே வேணாலும் எழுதிக்கலாம். இடது கையிலையும் எழுதலாம், வலது கையிலையும் எழுதலாம். இதே நம்பர் நீங்கள் எழுதிக்கோங்க. Five two zero seven four one eight இந்த நம்பரை நீங்கள் கையில் எழுதி வச்சுக்கோங்க. அந்த நாள் முழுவதும் உங்கள் கையில் இந்த நம்பர் இருக்கட்டும். எப்போதுமே லக்கியான நம்பர்னு ஒரு சில நம்பர் இருக்கு இல்லையா, triple six, triple three, triple eight இந்த மாதிரி நம்பர்லாம் நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா கையில் எழுவது ரொம்ப நல்லது. ஒரு லெட்டு வச்சு கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடிக்கடி கையில் நம்ம எழுதணும் number five two zero seven four six அந்த நம்பர்லாம் எழுதுவது திடீர் திடீர்னு நமக்கு வந்து பணம் வரும், வரவு அதிகரிக்கும். யார் மூலமாவது வரும் நமக்கு. வீட்டில் இருக்கிறவங்க கூட நமக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா மற்றவர்கள் மூலமாக நமக்கு வரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நமக்கும் பணத்து மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, நமக்கு பணம் வரவு இருக்கும், நம்ம நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் நமக்கு வரும். அதனால் பணத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகமாக வரும். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். பௌர்ணமி என்று வழிபாடு செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு, நம் செய்கின்ற வழிபாடு நமக்கு நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நூறு சதவீதம் நிறைவேறும். நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்து ஒரு சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு ஒரு வேண்டுதல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும். இரட்டிப்பு பலன் கொடுக்கக்கூடியதான் பௌர்ணமி வழிபாடு. இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. முருகப்பெருமானுக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாடும் செய்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஆறரைக்கு மேலே வழிபாடு செய்யுங்க. அப்படி இந்த பரிகாரம் செய்து murukan பாதத்தில் வைத்து வழிபாடு செய்துட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். நிச்சயமாக அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும் சொல்லுவாங்க இல்லையா, கட்டாயமாக தட்டும். உங்களுக்கு நல்ல ஒரு யோகமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும். பண வரவுக்காக இதை செய்து பாருங்கள், நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.